ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோட டாபிக் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகமா, உயர்தர ஜாதகமா, இந்த உயர்தர ஜாதகம் யோக ஜாதகம் அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி சொல்றோம் அப்படின்னா, இன்னைய காலகட்டத்தில் அவர் ஒரு மரியாதையான வாழ்க்கை வாழ்றார், நல்ல பணப்புழக்கத்தோடு வாழ்றார், கையில நாலு காசு புரண்டுக்கிட்டே இருக்கு சார், ஒரு நல்ல ஒரு ஹைஃபையான ஒரு பொசிஷன்ல இருக்கிறார் இல்லை இப்படிங்கிறத நம்ம எதை வச்சு பேஸ் பண்றோம்? காசு இருக்கிறவங்க இல்லவங்க இல்லாதவங்க இப்படிங்கிறத வச்சுதான் சார் ஜோசியம் இப்போ யோக ஜாதகம் இல்லைங்கிறத பேசுறாங்க. அவர் நல்ல மனிதர், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம் அப்படிங்கிற கேட்டகரிக்கு போகுது. அப்ப எது இது தீர்மானிக்கப்படுகிறது? ஜாதகத்துல உள்ள கிரக நிலைகள். அதுல ரொம்ப முக்கியம் லக்னம். ஒரு ஜாதகத்துல லக்னம் எதெல்லாம் பேசும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தின் ஒரு அந்த ஜாதகரனுடைய எண்ணங்களை பற்றி பேசும், கேரக்டர் பண்புகளை பற்றி பேசும், அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, முக்கியமா அவர் நல்லவரா கெட்டவரா, ஏதாவது கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருக்கா, உண்மை பேசுபவரா இல்லையா, டிசிஷன் சரியா எடுப்பாரா, சரியான நேரங்களில் சரியா எடுப்பாரா, இதெல்லாம் லக்னத்தை பத்தி பேசும். பொதுவா பாத்தீங்கன்னா பனிரெண்டு பாவகங்களினுடைய ஒட்டுமொத்த கலவை தான் இந்த லக்னம், முதல் பாவகம். ஸோ இப்போ முதல் பாவகம் தெளிவா இருந்துச்சுன்னா ஜாதகர் ஓரளவுக்கு வெற்றி பெற்றுவார், ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டாவதா என்ன சொல்லுவோம், சுபத்துவம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இப்ப ஜாதகத்துல லக்னத்துக்கு தான், அதனாலதான் சொல்லுவாங்க லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ சுபகரக தொடர்பு. குரு பார்வை இருக்கா சார், குரு பார்த்தால் கோடி நன்மை, அப்போ ஒரு மேல் இடத்துக்கு வந்துருவாரு, நல்ல இடத்துக்கு வந்துருவாரு அப்படிங்கிறலாம் சொல்லுவோம். ஓகேவா? ஆக இப்ப நம்ம இவ்வளவு பாயிண்ட் சொல்லிட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் அவருடைய ஜாதகத்தினுடைய டீட்டெயில்ஸ் நான் சொல்றேன். அவர் ஒரு ஜாதகருக்கும் அவர் செய்யக்கூடிய வேலைக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கும். பாத்தீங்கன்னா ஜாதகம் இவரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான காரணம் என்ன? அப்ப இந்த ஜாதகரின் இந்த ஜாதகத்தின் மூலமாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஏன் இந்த ஜாதகம் உயர்தர ஜாதகம் மாதிரி இருக்குது ஆனா அந்த வேலையில இல்லை, அப்ப இந்த சுபத்துவம் இருக்குது ஆனா ஏன் அந்த வேலையை செய்யல, ரெண்டாவது பாயிண்ட். அப்ப ஜாதகரனுடைய தொழில், ஜாதகர்ல இருக்கக்கூடிய கிரக நிலை, ஜோ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைக்கும் அதற்கேற்ற தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. உயர்தர ஜாதகம் மாதிரி இருக்குது, ஆனா அவர் செய்யக்கூடிய தொழில் சாதாரணமா இருக்குது. ஜாதகம் உயர்தரமான ஜாதகம் சார், ஆனா சாதாரணமா ஒரு கட்டட தொழிலாளியா இருக்கார், கொத்தனாரா இருக்கார் வேலை. அப்ப சம்பந்தமே இல்லை. நீங்க பாருங்க, நான் ஜாதகத்தை காட்டுறேன். ஜாதகத்தை போட்டுட்டு சொன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எஸ், இதுதான் ஜாதகம். இப்ப இந்த ஜாதகத்துல சிம்ம லக்னம், லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல குரு ஆட்சியாக நிற்கிறார், மூல திரிகோணத்துல நிற்கிறார், அண்ட் வர்க்கோத்தமம் ஆகிறார். அந்த வீட்டுல தான் சூரியன் உட்கார்ந்து நிற்கிது, லக்னாதிபதி லக்னத்தையும் குரு பார்க்குது. இப்போ இந்த ஜாதகம் ஒரு பாயிண்ட் சூப்பர், அழகா நிக்குதுங்க, அருமையான ஜாதகம், சூப்பரான ஜாதகம் சொல்லலாமா இல்லையா? பத்தாம் பாவக அதிபதி மூன்றாம் இடத்துல மறைஞ்சாலும் சந்திரனுடைய அதியோகத்துல நிக்குது. எஸ், அதுவும் நல்லா தான் நிக்குது, கெடுதலன்னு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் மறைஞ்சாலும் வளர்பிறை சந்திரன் இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல முழு சந்திரன் முழு உச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய சந்திரனுடைய அதியோகத்துல சுக்கிரன் இருக்கிறது, இது மறைவு கிடையாது. பத்தாம் பாவகம் தெளிவா நிக்குது, தன் வீட்டை தானே பார்க்குது. இவ்வளவு சுப அமைப்புகள் கொண்ட ஒரு ஜாதகர் இவர் ஒரு கொத்தனார் சொன்னா நீங்க நம்புவீங்களா? அப்ப காரணம் என்ன? இப்ப ஏன் இவருக்கு இந்த தொழில் கொடுத்துச்சு? சுபத்துவம் இருக்கே, அப்புறம் ஏன் உயர்நிலை ஜாத உயர்நிலைக்கு போக முடியல? ஓகேவா? அடுத்தது உம் ஆஹ் இவருக்கு அப்ப என்ன எந்த காலகட்டம் தான் முன்னேற்றம் கொடுக்கும்? அப்ப இவர் இந்த நிலைக்கு போனதுக்கான காரணம் என்ன? எது முக்கியம்? தசாபுத்தி முக்கியமா அல்லது ஜாதகத்துல சுபத்துவம் முக்கியமா? எதை எப்ப பார்க்கறது? அப்புறம் இன்னும் ஒண்ணு முக்கியமான பாயிண்ட், ஜாதகத்தில் நட்சத்திரம் செய்யும் வேலை என்ன? எந்த நட்சத்திரத்துக்கு கீழே நம்ம உட்காந்துருக்கிறோம், எந்த நட்சத்திரத்தோடு நம்ம தொடர்பு பெற்றிருக்கிறோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப சார ஜோதிடம் முக்கியம். நட்சத்திர சாரம் பெற்ற கிரகம் எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் இங்க மெயினா ரோல் பண்ணிட்டு இருக்கு. அப்ப இந்த ஜாதகத்தின் பலன் எங்க எதன் வழியா நடந்துகிட்டு இருக்குது? சாரத்தின் வழியாக நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் தசாபுத்தியின் வழியாக நடந்துகிட்டு இருக்குது. அப்ப சிம்பிளா பார்த்துட்டு லக்னம் நல்லா நிக்குது, லக்னாதிபதி பலமா நிக்குது, சுபத்துவமா நிக்குது, இது ஒரு உயர்நிலை ஜாதகம்னு சொல்ல முடியாது. வெறும் ஒரு சாதாரண ஒரு கொத்தனாரா இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓகேவா? அப்ப அதற்கான காரணம் என்ன? இப்ப நம்ம சொன்ன டீட்டெயில்ஸ்க்கான விளக்கம் ஏன் எதுக்குங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ ஜாதகம் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுது, இதுதான் ஜாதகம். பாருங்க, ஜாதகத்துல சுபத்துவம்லாம் ரெண்டாவது. சுபத்துவம் ஆனதுனால இவர் என்ன நல்லவர் சொல்லலாம், நியாயமானவர், கொஞ்சம் உண்மைக்கெல்லாம் கட்டுப்படுறவர், அதை சொல்லலாம், ரைட். ஆனா உயர்நிலைக்கு போகணும்ல, மரியாதை எதிர்பார்ப்பாரு, மரியாதையும் கிடைக்கும், பணம் சம்பாதிப்பார், பணம் சம்பாதிப்பாரு, அதான் குருப்பாக்குதே, அப்ப கிடைக்குதான்னா இதை அப்படி பேசக்கூடாது. எந்த காலகட்டத்தை பணம் சம்பாதிப்பாருங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வரணும், சரியா? அப்ப எந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது தசாபுத்திக்கு வாங்க. அப்ப சுபத்துவத்தை விட தசாபுத்தி ரொம்ப முக்கியம், தசாபுத்தியை விட நட்சத்திர சாரம் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதுதான் ஜாதகத்துல பலனை மாற்றக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஓகேவா? அப்ப ஜாதகத்தில் தசாபுத்திக்கு வந்தீங்கன்னா இவர் பிறந்தது கேது தசை. ஓகே, ஸோ கேது தசையை விட்டுருங்க. சுக்கிர தசை மேஜர் ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த ஜாதகத்தில் சுக்கிர தசையில தான் இவருடைய படிப்பு, ஒரு பெரிய ஒரு வேலைக்கு போகிறதா இருக்கலாம், எல்லாமே செஞ்சிருக்கணும். சுக்கிரன் யாரோட வீட்டில் உட்காந்துருக்கா? செவ்வாயோட வீட்டில். செவ்வாய் எங்க உட்காந்துருக்கா? ராகுவோட கிரகணம் சனியினுடைய பார்வையில் உட்காந்துருக்கு. இந்த ஜாதகத்துக்கு யார் யோகர் யார் அவயோகர் பிரிங்க. கடக சிம்ம லக்னத்திற்கு சனி மட்டும்தான் அவயோகர். அவருடைய பார்வை பார்த்த பார்க்கக்கூடிய இடங்கள், இருக்கக்கூடிய இடம் எல்லாத்தையும் கெடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இப்ப சனி செவ்வாயை பார்க்குது, ரெண்டாம் இடத்தை பார்க்குது, உங்களுக்கு பொருளாதாரத்தை நெருடலோட தான் தரணும்னு விதியா நிக்குது. அப்ப ரெண்டாம் வீடு அடி வாங்கி நிக்குது, ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் அடி வாங்குறாரு. அப்ப செவ்வாய் நின் செவ்வாயினுடைய வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன், அப்ப இதுக்கு தான் நம்ம ஒருத்தர் கூட சொன்னாரு, டெபாசிட்டர் கிடையாதுங்க, டெஸ்பாசிட்டர் அப்படின்னு சொல்லணும். அப்ப இது யாரு, சுக்கிரனை யார் கண்ட்ரோல் பண்றா? செவ்வாய் கண்ட்ரோல் பண்றாரு. டெஸ்பாசிட்டர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சனி பார்த்து டிஸ்டர்ப் ஆகிறதுனால அவரோட வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெருசா பலம் இல்லை. அப்ப சுக்கிரனுடைய தசாபுத்தில தான் அவருடைய படிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், எல்லாமே. இங்க லக்னத்தோடு சூரியன் குரு தொடர்பு நிக்குது, லக்னாதிபதி குருவோட வீட்டுல நிக்குது, ரெண்டாம் பாவகதிபதி குருவோட வீட்டுல நிக்குது. நல்ல பொருள் சேர்க்கை, நல்ல மரியாதை எல்லாம் கிடைக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அதெல்லாம் இல்லை. சுக்கிரன் வாங்கின சாரம் என்னது? அதுவும் உங்களுக்கு சனியினுடைய நட்சத்திரம். பாருங்க, சுக்கிரன் என்ன நட்சத்திரம்? அனுச ரெண்டாம் பாதம். ஸோ அப்ப சனியினுடைய நட்சத்திரம். ஜாதகத்துக்கு சாரம் எவ்வளவு முக்கியம்னு சொன்னீங்கன்னா, சனி எங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் பார்த்து கேதுவோட இணைஞ்சு, அப்ப என்ன அலைச்சல். இங்க சனி செவ்வாய் காம்பினேஷன் வர்றதுனாலதான் அடிமை தொழில். ஓகேவா? அலைந்து திரிந்து அடிமை தொழில். இங்க செவ்வாயினுடைய வீட்டுல இருக்கிறதுனால இந்த கொத்தனாருங்கிற வேலை, இல்ல சமையல்காரங்கிற வேலை, இப்படி கேட்டகரிக்கு போகணும். இங்க சமையல்காரர் கூட கொடுக்கல, சந்திரனுடைய கேந்திரத்துல இருந்துச்சுன்னா சமையல்காரனா போயிருக்கலாம். இங்க அந்த சந்திரனுடைய ஒளி செவ்வாய் மேல படலாதனால இன்னும் அதுக்கு கீழே மண்ணு ஜல்லிங்கிற கேட்டகரியில அதோடு சேர்ந்து புழுதியோட வேலை செய்யக்கூடிய அழுக்கு டஸ்டிங் இந்த மாதிரி இடங்களை வேலை செய்யக்கூடிய சாதாரண கொத்தனாருங்கிற கேட்டகரிக்கு போறாரு. அந்த இடத்துல படிப்புங்கிறது இல்லை. ரெண்டாம் இடம் அடி வாங்கி நிற்குது, ஆரம்ப கல்வி அடி வாங்குது. சுக்கிரன் சனி சாரம் வாங்கி நிற்குது. சுக்கிரன் என்ற வீட்டின் செவ்வாய் ரெண்டாம் வீட்டுல. அப்ப ரெண்டாம் இடம் பொருளாதாரம், ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, ரெண்டாம் இடம் குடும்பம், இதெல்லாம் சிக்கல்கள் கொடுத்துக்கிட்டே வருது சார். ஓகே, அப்ப எப்பதான் சார் ஒரு நல்ல நேரம்? சுக்கிரதசை முடிஞ்சு போச்சு, சூரிய தசை சூப்பரா இருக்கும் சார் அப்படின்னா, எஸ், சூரிய தசை நல்லா தான் இருக்கும். ஆனா சூரியன் வாங்கின சாரம் என்ன? கேது. மறுபடியும் பாருங்க, சூரியன் என்ன நட்சத்திரத்துல உட்கார்ந்து நிக்குது? மூலம் ரெண்டாம் பாதம். இப்ப நடந்துட்டு இருக்கிற தசை என்ன? சூரிய தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எகைன் சூரிய தசையும் கேதுவோட நட்சத்திரத்துல உட்கார்ந்து கேது எட்டாம் இடம் சனி மற்றும் செவ்வாயினுடைய தொடர்பு. இப்படி இருக்கும் பொழுது இவருக்கு என்ன ஆகும்? சூரிய திசை ஓரளவுக்கு பெட்டரா இருக்குமே தவிர அதை விட்டு வெளியில வர முடியாது, அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அப்ப எப்ப சார் முழுமையாக வெளியில வருவார்? முழுமையாக வெளியில வர்றது முடியாது. இனிமேல்லாம் ஒண்ணு புதுசா படிச்சுட்டு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு அரசு உத்தியோகத்தில் மேல் உயர் அதிகாரியாக போகக்கூடிய ஒரு ஜாதகம், நல்ல பணப்புழக்கத்தோடு ஒரு டீச்சிங் லைன்ல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம், பினான்ஸ்ல போய் உட்காரக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லணும் ஜாதகத்துக்கு. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அப்ப அதுக்கு காரணம் எங்க சார் மறைஞ்சிருக்குதுன்னா தசாபுத்தியில ஒளிஞ்சு நிக்குது. தசாபுத்தி ஒழுங்கா இருந்தா கூட நட்சத்திர சாரத்தின் வழியாக அந்த பிரச்சனை கொடுக்குது. சரியா? இதுதான் ப்ராப்ளம். இப்ப ஜாதகத்துல எவ்வளோ ஒரு சுபகிரகம் இருக்குது, சுபத்துவமான கிரகம் இருந்தாலும் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த ஜாதகருக்கு யோகரா அவயோகரா? யோகராகவே இருந்தாலும் அவயோக தொடர்பு இருக்கக்கூடாதுங்கிறத அந்த ஜாதகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது. இந்த ஜாதகத்துல முக்கியமான அவயோகர் சனி. சனியினுடைய தொடர்பு எதுலையுமே இருக்கக்கூடாதுங்க. அப்படி சனியினுடைய தொடர்பு பெற்ற சுக்கிரதசை இந்த ஜாதகனுடைய முக்கியமான பீரியட் ஆஃப் டைம், லைஃப்ல முக்கியமான பீக் டைம், இந்த இளமை காலங்கள்ல முக்கியமா செட்டில் ஆகக்கூடிய காலகட்டங்கள், அது எல்லாத்தையும் தவிடுபடி ஆகிடுச்சு. ஜாதகத்துல லக்னம், லக்னத்தோடு குரு, லக்னாதிபதியோடு குரு, இது இது என்ன செய்யுது? நல்ல மனுஷையா அவர், அவ்வளவுதான். தவறான நண்பர்கள் இருந்தாலும் இவர் தவறான பாதைக்கு போக மாட்டாரு, கெட்ட பழக்கங்கள் கிடையாது சொல்லலாம். இதுதான் லக்ன லக்னாதிபதி அஞ்சாம் இடத்தோடு, லக்னாதிபதி குருவோடு, லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனுடைய பலன் இவ்வளவுதான். இது மரியாதையை கொடுக்கும். ஆமா, ஒரு கெட்ட பழக்கம் இல்லை, நல்ல மனுஷன்னு பேர் வாங்கினா அந்த மரியாதை கொடுக்கத்தான் செய்யும். ஆனா பணப்புழக்கத்தை கொடுக்குமா? ஒரு பெரிய போஸ்டிங்ல போய் உட்கார வைக்குமா? அதெல்லாம் பண்ணணும்னா தசாபுத்தி ரெண்டாம் இடத்தோடு சூரியனோடு குருவோடு தொடர்புலாம் இருக்கணும். அப்ப அந்த சூரியன் புதன் குரு மூணும் ஒரு தனி கிரகமா உட்கார்ந்து நிக்குது. தனி ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்டம் மாதிரி ஓரமா உட்கார்ந்து இருக்குது. அதுக்கும் நடக்கக்கூடிய தசாபுத்திக்கும் சம்பந்தமே இல்லாம போயிட்டு இருக்குது. ஓகேவா? இதுதான் ஜாதகத்தில் உள்ள நெகட்டிவ். இதனால இந்த ஜாதகனுடைய வளர்ச்சி தடையாயிட்டே இருக்குது. ஸோ அப்ப இவர் நல்ல யோகமான ஜாதகமாக தெரிஞ்சாலும் இவருடைய உயரம் குறைவாக தான் இருக்குது. அதற்கு காரணம் கிரகங்கள் அவயோக தசையாக இருந்தாலும் நல்ல நட்சத்திர சாரத்துல உட்காரல. சரிங்களா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப ச நட்சத்திர சாரம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இந்த ஜாதக இந்த வீடியோவின் மூலமாக, இந்த உதாரண ஜாதகத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். எவ்வளவுதான் சுபகிரகம் சுபத்துவமாக இருந்தாலும் தசாபூத்தி தான் ஒரு மனிதனை லீட் பண்ணுது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கிறோம். சுபகிரகம் சுபத்துவமான கிரகத்தோட தொடர்பு பெற்ற கிரகங்கள் நன்மை தரும். நான் சொல்றதை ஃபாலோ பண்ணிக்கங்க. சுபகிரகம் சுபத்துவம் ஆன கிரகத்தினுடைய தொடர்பு பெற்ற கிரகங்களுடைய தசாபுத்திலாம் நன்மை தரும். இங்க நடந்த தசாபுத்தி எல்லாமே சனி கேது இப்படியே தான் வருது. அந்த எட்டாம் இடத்தோடைய தொடர்பு நிக்குது. அப்ப என்ன ஆகுது? அவயோகத்தோடைய தொடர்பு இருக்குது. பாருங்க, இதான் கர்மாங்கிறது. ஏன் இவருக்கு இப்படி பிறக்கணும், ஏன் இப்படி நடக்கணும் இருக்கு? அப்ப இதெல்லாம் எங்க சொல்ல முடியும்? கர்மாவின் அடிப்படையில் இப்படி அமையணும்னு விதியா இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால ஜாதகத்துல எது முக்கியம்? லக்னம் முக்கியம், லக்னாதிபதி முக்கியங்கிறத விட தசாபுத்தி முக்கியம். அந்த தசாபுத்திலையும் நட்சத்திர சாரம் ரொம்ப முக்கியம். இதுதான் பலனை மாற்றிக்கிட்டே போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த பலன் எடுக்கிறதுல தான் அது நல்ல பலனா கெட்ட பலனாங்கிறதுக்கு தான் அந்த சுபத்துவத்தை கொண்டுட்டு வரோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ரைட். ஸோ இந்த விதத்தில் தான் இந்த ஜாதகத்தினுடைய விளக்கம் நம்ம கொடுத்தோம். இதன் மூலமாக நம்ம சில முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஜாதகத்தில் பலன் ஏன் மாறுது, சுபத்துவம் முக்கியமாக, தசாபுத்தி முக்கியமாக, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் ஃபாலோ பண்ணுறவங்க, ஜோதிடம் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இந்த வீடியோஸ் ஒரு ஜாதகத்தில் எப்படி பலன் நடக்குது, எப்படி பலன் எடுக்கணும், எது முக்கியம், எதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றியான கமெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.